அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். அன்னை கதீஜா நாயகி அவர்களுடைய பெயரில் பேரும் புகழும் பெற்று விளங்கக்கூடிய இந்த அறிவியல் மற்றும் கலை கல்லூரியினுடைய மூன்றாவது பட்டமளிப்பு விழாவிலே உங்களோடு சேர்ந்து பங்கு பெறக்கூடிய வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதலில் நன்றி. அன்னை கதீஜா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டம் பெற்று இன்றைய தினம் 470க்கு மேற்பட்ட மாணவியர்கள் படித்து உயர்ந்து நாளைய வாழ்க்கையில் தன்னையும் தனது குடும்பத்தையும் தன்னை வளர்த்த நாட்டினையும் உயர்த்துவதற்காக இங்கிருந்து வெளியேற இருக்கிறார்கள். பட்டம் பெற்று போகிற அருமை பட்டதாரிகளுக்கு, அருமை சகோதரிகளுக்கு, அருமை சமுதாயத்தினுடைய செல்வங்களுக்கு நன்றியும் பாராட்டும் கூறக்கூடிய தருணம் இது. இத்தகைய தருணத்தை இந்த எளியவனாகிய எனக்கும் வழங்கிய கல்லூரி நிர்வாக பெருமக்கள், அருமை தம்பி எழுத்தாளர், பேச்சாளர், கல்வியாளர், சமுதாய முன்னேற்றத்திற்காக இரவு பகல் என்று தொடர்ந்து பணியாற்றி பாடுபட்டு கொண்டிருக்கிற இனிய சகோதரர் SNM Salim அவர்கள் உள்ளிட்டு அவர்களோடு பணியாற்றுகிற மௌலானா முகமது இத்ரீஸ் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களும் அவர்களோடு இணைந்து பணியாற்றுகிற இம்தியாஸ் அகமது அவர்களும் அவர்களுக்கு உற்ற துணையாக, ஒரு துணையாக சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களும் பிரமுகர்களும் நமது பாராட்டுக்கும் வாழ்த்துக்கும் உரியவர்கள்.
இந்த மேடையில் நான் நுழைந்த பொழுது இந்த கல்லூரி நிகழ்ச்சியில் அகடமிக் டைரக்டர் பேராசிரியர் ஜமால் முகமது அவர்கள் வரவேற்புரை கூறி நம்மையெல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த விழா ஆரம்பிப்பதற்கு முன்பு திருக்குரான் வசனங்களை அருமை சகோதரிகள் மிக அற்புதமாக ஓதினார்கள். இப்ரீன் ஃபாத்திமா அவர்களும் அதனை தமிழில், சஃப்ரீன் அவர்களும் அதனை ஆங்கிலத்தில் ஃபர்ஹானா அவர்களும் ஃபர்மானா பாத்திமா அவர்களும் மொழிபெயர்த்து சொன்னது ஒரு புதுமையாக இருந்தது. பொதுவாக கிராத்து ஓதும்போது அமைதியாக நாம் கேட்போம். கிராத்து ஓதி முடித்த பிறகு அந்த கிராத்தில், அந்த வசனத்தில், இறை வசனத்தில் என்ன இருக்கிறது, அதற்கு என்ன பொருள், அதற்கு என்ன அர்த்தம் என்று நாமும் கேட்பதில்லை, யாரும் சொல்வதும் இல்லை. ஆனால் இன்றைய தினத்திலே இங்கு ஓதிய திருவசனங்களுக்கு, அரபியில் ஓதிய திருவசனங்களுக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் மிக அற்புதமான விளக்கத்தை இங்கு தந்தது. இந்த கல்லூரி எப்படி பெண்களை புதுமை பெண்களாக வளர்த்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். இந்த கல்லூரியினுடைய அறிக்கையை, கல்லூரியை தொடர்ந்து ஆலோசனைகள் மூலம் மிக சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணை புரிந்து வரக்கூடிய டாக்டர் சுமதி அம்மா அவர்கள் இந்த அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். அறிக்கையை சமர்ப்பிக்கிற நேரத்தில் ஆரம்பத்திலே அவர்கள் சொன்னது அல்லாவின் திருப்பெயரால் என்று சொன்னார். பொதுவாக ஒரு முஸ்லிம் சமுதாயத்தைச் சேராத அருமை சகோதரியார் அவர்கள் அல்லாவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன் என்று சொல்லும்போது அதுவும் ஒரு புதுமையாகத்தான் எனக்கு பட்டது. ஆனால் உண்மையில் அல்லாஹ் என்கிற அந்த சொல் ஏதோ அரபு நாட்டிலிருந்து இங்கே வந்ததாக பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். திருக்குரானிலே 6666 திருவசனங்கள் உள்ளன என்று பெரியவர்கள் நமக்கு கற்பித்திருக்கிறார்கள். திருக்குரானிலே உள்ள 6666 திருவசனங்களில் 2698 திருவசனங்களில் அல்லாவை பற்றிய விவரங்கள், அல்லாவை பற்றிய வியாக்கியானங்கள் வந்து கொண்டிருக்கிறது. 6666 திருவசனங்களிலே 2698 இடங்களில் அல்லாவை பற்றி வருகிறது என்று சொல்லும்போது, இது உலகத்திலே எந்த ஒரு மதத்தினுடைய வேதத்திலும் இல்லாத ஒரு புதுமை, இல்லாத ஒரு அற்புதம். அப்படி அல்லாஹ் என்கிற வார்த்தை குரான் முழுவதிலும் வருங்கும்போது அந்த வார்த்தையை இங்கே அம்மையார் அவர்கள் உச்சரிக்கும் போது என் உள்ளத்திலே திடீரென்று தோன்றியது என்ன என்றால், அல்லாஹ் என்பதை தமிழ்நாட்டிலே உள்ள இந்த கடைக்கோடியில் அல்லாஹ் என்கிற அந்த சொல்லை அம்மையார் அவர்கள் உச்சரிக்கும் போது, இவர்கள் தமிழ்நாட்டிலே இது முஸ்லீம்கள் மத்தியில் பரவுகிற காரணத்தினாலே உச்சரிப்பதாக எனக்கு படவில்லை. தமிழ்நாட்டிலே ஒரு காலத்திலே அல்லாஹ் என்பதும் இருந்தது, அரபு நாட்டிலிருந்து அல்லாஹ் இங்கு வந்தது என்று நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்கிற சொல், அல்லாஹ் என்கிற கான்செப்ட், அதனுடைய தத்துவம் இந்த தமிழ் மண்ணில் இருந்துதான் அரபு நாட்டுக்கு போயிருக்கிறது என்ற விரிவை வியாக்கியானத்தை, ஆய்வுரையை இன்று உலகம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்களுடைய அருமை தந்தைக்கு பெயர் அப்துல்லா என்பது, அல்லாஹ்வுடைய அடிமை என்பது. நபிகளுக்கு முன்பு அவருடைய தந்தைக்கு அல்லாஹ் பெயரை எப்படி வந்தது என்று சொன்னா, அரபு நாட்டிலே நபி பிறப்பதற்கு முன்பே அல்லாஹ் என்கிற சொல் இருந்தது என்பது அடையாளமாக. அப்படி இருந்த அந்த சொல் எங்கிருந்து போனது என்றால் இந்த தமிழ் மண்ணிலிருந்து தான் அங்கே போனது, போயிருக்கிறது என்ற ஆய்வுரைகள் இன்று வந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஆய்வுரைகளையெல்லாம் சுமதி அம்மையார் அவர்கள் படித்த காரணத்தினாலோ அல்லது இப்படித்தான் இருக்கும் என்று எண்ணிய காரணத்தினாலோ அல்லது இந்த கல்லூரியிலே முஸ்லிம் மக்களோடு பழகி அவர்களோடு நெருங்கி இருந்து அவர்களுடைய நடை உடை பாவனைகளை தெரிந்து கொண்ட காரணத்தினாலோ இந்த அல்லாஹ் என்ற சொல்லை அவர் பயன்படுத்தினார் என்று நான் யூகித்து கொண்டேன். ஆகவே இந்த அற்புதமான கல்லூரியில் நிகழக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு புதுமை பெற்றதாக, ஒரு புதிய வரலாறு தொடுப்பதாக, வருங்காலத்திற்கு எது வேண்டுமோ, எது நிகழ வேண்டுமோ, எது சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் வர வேண்டுமோ, நாட்டுக்கும் நாம் தர வேண்டுமோ அத்தனையும் தருகிற, பெறுகிற, கொடுக்கிற ஒரு அற்புதமான விழாவாக இந்த பட்டமளிப்பு விழா நடக்கிறது. அதிலே நீங்களெல்லாம் பங்கு பெற்று இதில் கலந்து கொண்டு உங்களோடு நாங்களும் கலந்து கொள்வதற்கு நாங்கள் பெற்ற பேராக நினைக்கிறோம். இந்த கல்லூரி முதல்வர் அவர்கள், அதனுடைய துணை முதல்வர் அவர்கள், பேராசிரியர் கல்பனா மேடம் அவர்கள், அதோடு சேர்ந்திருக்கிற பல்வேறு துறைகளுடைய துறை போய முதல்வர்கள், துறை போன கல்லூரி பல்வேறு துறைகளுடைய தலைவர்கள், பணியாற்றக்கூடிய அருமை நண்பர்கள். சலீம் அவர்களிடத்திலே கேட்ட பொழுது 470 பட்டதாரிகள் பட்டம் பெறுகிறார்கள். அதோடு இந்த கல்லூரியிலே 100க்கு மேற்பட்ட பேராசிரியர்களும் பணியாளர்களும் சிறந்த முறையில் பணியாற்றுகிறார்கள் என்ற தகவலையும் எனக்கு சொன்னார். ஆகவே இங்கே பள்ளியில் இந்த கல்லூரியில் பணியாற்றுகிற உங்களோடு சேர்ந்து 470 அருமை சகோதரிகளுக்கு பட்டங்கள் வழங்குவதை நாங்களும் உங்களோடு சேர்ந்து கொடுப்பதை வழங்குவதை பெருமையாக கருதி எங்களோடு வந்து இந்த சிறப்பித்து கொண்டிருக்கிற இந்த விழாவுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர் அட்வொகேட் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும், அவர்கள் மூலம் இங்கே மாநிலத்தின் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவருடைய எழுச்சியை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டிலே ஆளுகிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். திராவிட மாடல் ஆட்சி என்பது ஏதோ பேரிலே புதுமையாக வைத்திருப்பதாக யாரும் நினைத்துவிட தேவையில்லை.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கக்கூடிய தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சி எதன் அடிப்படையில் நடக்கிறது? திராவிட மாடல் ஆட்சி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அடிப்படையில் நடக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் தமிழ் மண்ணுடைய பூர்வீக கொள்கை. அது தொடர்ந்து இன்று ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அடிப்படையை இந்த திராவிட மாடல் ஆட்சி நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி என்ன சொல்லுகிறது? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதோடு யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் தான் பெறுகிற இன்பத்தை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதுதான் மனித பண்பு, அதுதான் தமிழ் பண்பு, அதுதான் தமிழ்நாட்டு பாரம்பரிய பண்பு. ஆக யான் பெற்ற இன்பத்தை தமிழ்நாட்டிலே உள்ள அனைவருக்கும் பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் திராவிட மாடல் ஆட்சியிலே செய்யக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை, சிறுவரிலிருந்து பெரியவர் வரை, இளமையிலிருந்து முதியோர் வரை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆட்சியை தமிழகத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக யான் பெற்ற இன்பை பெருகைய வையகம் என்பதை தமிழ் வையகம் மட்டுமல்ல உலகமே பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த ஆட்சி மிக சிறப்பாக நடக்கிறது. அதே நேரத்திலே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், நாமெல்லாம் பிறப்பால் ஒன்றானவர்கள். பிறப்பின் போது எந்த ஜாதி எந்த மதம் என்றெல்லாம் கொடுப்பது கிடையாது. ஆனால் பிறந்த பிறகுதான் அவரவரை அவரவர் மதத்தில் அவரவர் ஜாதியில் அவருடைய இனத்திலே சேர்த்துக் கொள்கிறார்களே தவிர பிறக்கும் போது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் உயிரிலே வேற்றுமை கிடையாது, வேறுபாடு கிடையாது. ஆக வேறுபாடு இல்லாத ஒரு சமுதாயம் தமிழ் சமுதாயம். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி சொல்லுகிற சமுதாய அமைப்பு ஆகும். ஆக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படையிலே இருக்கிற காரணத்தினாலே தான் யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்ற கொள்கையோடு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற தத்துவத்தோடு இன்னும் ஒன்று சேர்த்து சொல்லுகிறார்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதோடு யாதும் ஊர் யாவரும் கேளீர். நாமெல்லாம் எந்த ஊராக இருந்தாலும் அது இந்த மணல் மேல் குடியாக இருந்தாலும் அல்லது டெல்லியாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் அல்லது தமிழ்நாடாக இருந்தாலும் உலகத்திலே உள்ள 199 நாடுகளில் எந்த ஊராக இருந்தாலும் எல்லா ஊர்களும் நம்முடைய ஊர்கள்தான், நம்முடைய ஊருதான். யாதும் ஊரே, எல்லாம் நம்முடைய ஊர்கள்தான். யாவரும் கேளிர், எல்லாம் நம்ம உறவுக்காரர்கள். இதிலே ஆண்கள், பெண்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள் என்று என்னென்றோ பேர்களை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோமே, அதெல்லாம் உண்மை கிடையாது. அதெல்லாம் வெளி வேஷம். நீங்கள் வைத்திருக்கிற அத்தனையும் வெளி வேஷம். ஆனால் உண்மை என்ன என்றால், நாம் எல்லாம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அடிப்படையில் யாதும் ஊர் யாவரும் கேளிர். கேளிர் என்றால் தமிழிலே கேளீர் அல்ல, கேளிர் என்றால் சொந்தக்காரர்கள், உறவுக்காரர்கள். நாம் எல்லாம் அண்ணன் தம்பிகள், அக்காள் தங்கைகள், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், ஒருதாய் மக்களுக்கு பிறந்தவர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த நாட்டுடைய மைந்தர்கள். அதுதான் இந்தியாவுடைய தனிப்பெரும் பெருமை, தமிழ்நாட்டுடைய தனிப்பெருமை. இந்த பெருமையை உயர்த்தக்கூடிய வகையில்தான் தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்சியுடைய நாயகராக இன்று நம்ம மாநில முதல்வர் அவர்கள் விளங்குகிறார்கள். இன்றைய தினத்திலே ஒரு முக்கியமான சட்ட திருத்தமும் என்று தம்பி இங்கு எனக்கு தெரிவித்தார். 2 நாளைக்கு முன்பு டெல்லியிலே உள்ள சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு சொன்னது. என்ன தீர்ப்பு என்றால், ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள ஆளுநர்கள், கவர்னர்கள், மாநிலத்திலே உள்ள சட்டமன்றங்கள் நிறைவேற்றக்கூடிய தீர்மானமோ சட்ட முன்வடிவோ மசோதாவோ அவர்களுக்கு அனுப்பப்படுமானால் அவர்கள் உடனடியாக அதற்கு அங்கீகாரமோ அல்லது திருத்தமோ அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்புவதோ செய்ய வேண்டும் என்று சட்டத்திலே சொல்லப்பட்டிருந்தாலும், ஆனால் நமது நாட்டிலே உள்ள ஆளுநர் அவர்கள் அதனை செய்யாமல் காலங்கடத்தி வருடக்கணக்கிலே குப்பையிலே போட்டு கொண்டிருந்தார். இதையெல்லாம் திருத்தக்கூடிய வகையில் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பை, அதிரடியான தீர்ப்பை, யாரும் எதிர்பார்க்காத தீர்ப்பை, இந்தியாவே வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பை நமது உச்சநீதிமன்றம் வழங்கிவிட்டது. என்ன என்று உச்சநீதிமன்றம் இந்திய அரசியல் சாசனத்திலே உள்ள 200வது சட்ட விதியில் நாடாளுமன்றம் அல்ல சட்டமன்றம் நிறைவேற்றக்கூடிய எந்த ஒரு தீர்மானமாக அல்லது மசோதாவாக இருந்தாலும் அதனை உடனடியாக ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் அல்லது திருப்பி அனுப்ப வேண்டும் அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டும். இதனை as soon as possible என்று இடம்பெற்றிருக்கிறது. 75 ஆண்டு காலமாக இந்த as soon as possible என்பதற்கு எந்த விளக்கத்தை யாரும் கொடுக்கவில்லை. முதல் முறையாக சுப்ரீம் கோர்ட் இப்பொழுது as soon as possible என்றால் ஒரு மாதத்திலிருந்து 3 மாதத்துக்குள்ளாக ஆளுநர் கவர்னர் அவருடைய செயலை செய்ய வேண்டும் என்று அதிரடியாக ஒரு தீர்ப்பை தந்துவிட்டது. இந்த தீர்ப்பின் அடையாளமாகத்தான் இன்று 10 சட்டமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களிலே மிக முக்கியமான தீர்மானம் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தராக இருக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்குத்தான் வேந்தர் பொறுப்பை தவிர ஆளுநருக்கு கிடையாது என்று 10 தீர்மானங்களும் 10 சட்ட திருத்தங்களும் உச்சநீதிமன்றம் ஒப்புக்கொண்டு சட்டங்களாக இப்பொழுது அறிவித்து விட்டது. இன்று முதல் அந்த சட்டம் அமுலாகிறது. தம்பி அவர்கள் என்று அறிவித்து எனக்கு சொன்னார்கள். இப்பொழுது அறிவித்திருக்கிறார்கள், சட்டம் போட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இப்பொழுது உங்களுடைய பாரதிதாசன் யூனிவர்சிட்டி முதற்கொண்டு, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி முதற்கொண்டு, மனோன்மணிய யூனிவர்சிட்டி முதற்கொண்டு, நாட்டிலே உள்ள சட்ட பல்கலை என்றாலும் சரி, அது தமிழ் பல்கலை என்றாலும் சரி, அது எந்த ஒரு பல்கலைக்கழகமாய் இருந்தாலும் சரி, அத்தனை பல்கலைக்கழகங்களுக்கும் இனி இன்று முதல் வேந்தர் யார் என்றால் தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான். அவர்கள்தான் இனி வேந்தராக இருந்து எந்த பல்கலைக்கழகத்திற்கு எப்படிப்பட்ட துணைவேந்தரை நியமிக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்வார் என்ற சட்ட வரம்பு இன்று வெளியாகிவிட்டது என்று நினைக்கும் போது இந்த பட்டமளிப்பு விழா வெறும் பட்டமளிப்பு விழாவாக எனக்கு படவில்லை. தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பட்டமளிப்பு விழாவாக எனக்கு படுகிறது. அதற்காகவும் உங்களை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை வரவேற்று பேசிய அருமை சகோதரர்கள் சகோதரிகள் இங்கு சொன்னது மாதிரி நான் பல்வேறு பணிகளில் உள்ளவன், கல்லூரியில் இருந்தவன், ஊர் சுத்துகிறவன், நாடு சுற்றுகிறவன். ஆனால் பட்டமளிப்பு விழாவிலே உங்களை கண்டு அருமை சகோதரர்களுக்கு நான் உங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பட்டம் பெறக்கூடிய அருமை சகோதரர்கள் அத்தனை பேரும் MA, MSc பட்டங்கள் பெறுவதோடு BA, BC, BCom பட்டங்களை பெறுவதோடு இங்கே உள்ள பல பேர் முபல்லிகா பட்டங்களை, ஆலிமா பட்டங்களையும் இஸ்லாமிய மார்க்கத்தை உணர்ந்த அந்த பட்டங்களையும் பெற்று வெளியேறக்கூடிய ஒரு அற்புதமான புதுமையையும் இங்கு நான் பார்க்கிறேன். பல்வேறு புதுமைகளில் இதுவும் ஒன்றாக இருப்பதை நான் காண்கிறேன். ஆக அருமை சகோதரிகள், நீங்கள் பெற்ற இந்த படிப்பை, கற்ற அறிவை, பெற்ற படிப்பை, அனுபவத்தை, இஸ்லாமிய மார்க்க நுட்பத்தை தாங்களும் சரியாக பின்பற்றி சகோதர சமுதாயங்களுக்கும் எடுத்துச் சொல்லி நம்மோடு வாழக்கூடிய அனைவருக்கும் நாம் எல்லாம் உலகம் முழுவதும் ஒரு தாய் மக்களுக்கு பிறந்தவர்கள் என்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நம்முடைய ஒவ்வொரு காரியமும், நம்முடைய ஒவ்வொரு செயலும், ஒவ்வொருடைய ஈடுபாடும், ஒவ்வொருடைய சொல்லும், ஒவ்வொருடைய செயலும் அமைய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு உறுதுணை புரிய வேண்டும் என்று பணிவோடு உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பேரை கொண்டு ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். திருக்குறளில் 1330 குறள்கள் இருக்கின்றன. ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உடையவர் யார்? அவர் இந்து முஸ்லீம் அப்படி கணக்கு கிடையாது. மனிதர், ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஒழுக்கத்தில் உயர்ந்து நிற்கக்கூடியவர்கள். அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே பொருந்தாதே வராதே. என்ன? ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே வழுக்கியும் வாயால் சொல்லல். தீய வழுக்கியும் வாயால் சொல். வாய் தவறி இன்று நாட்டிலே நிறைய பார்க்கிறோம். அமைச்சர் முதற்கொண்டு வாய் தவறி பேசுகிறார்கள். அமைச்சர்கள் முதற்கொண்டு வாய் தவறி பேசுகிறார்கள். மந்திரிகள் முதற்கொண்டு, ஆளுநர்கள் முதற்கொண்டு வாய் தவறி பேசுவதை தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். வள்ளுவர் சொன்னார், ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல். மறந்து கூட, வாயால் மட்டும், மனதால் அல்ல, வாயால் கூட ஒரு தவறான ஒரு சொல்லை ஒழுக்கம் உடையவர்கள் சொல்ல மாட்டார்கள். பெருமைக்காக அல்ல, 60 ஆண்டு காலம் அரசியலில் நான் இருக்கிறேன். இவ்வளவு காலம் எத்தனையோ சம்பவங்களில் வந்திருக்கிறேன். நாட்டில் உள்ள பெரும் பெரும் தலைவர்களோடு நான் பழகி வந்திருக்கிறேன். அவர்களோடு சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன். ஆனால் ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல் என்ற திருக்குறளை நான் மறந்ததே இல்லை. இன்று வரை சொல்லுகிறேன், என் வாயால் மனதால் எந்த ஒரு தவறான ஒரு வார்த்தையை நான் சொன்னதே இல்லை, பொய்யும் சொன்னதே இல்லை. அப்படிப்பட்ட உணர்வை நான் பெற்றதற்கு காரணம், வாழ்க்கையிலே ஏதோ ஒரு ஒன்றை பிடித்து கொண்டு ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொல்லல், மறந்து கூட வாயால் ஒரு தவறான வார்த்தையை சொல்லிவிடக்கூடாது என்று வள்ளுவர் சொன்னாரே, அது வள்ளுவர் எனக்காக சொன்னதாக நான் நினைத்துக் கொண்டேன். என் வாழ்க்கையை அப்படி அமைத்துக் கொண்டேன். என் வாழ்க்கை முழுவதும் இதுதான் குர்ஆன் எனக்கு கற்றுக் கொடுத்தது, இதுதான் நபிகள் எனக்கு கற்றுக் கொடுத்தது, இதுதான் உலகத்திலே உள்ள அறிஞர்களெல்லாம் கற்றுக் கொடுத்தது, என்னுடைய தாயும் தந்தையும் எனக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். அந்த உணர்வில் ஒழுக்கம் உடையார்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற்சொலல் என்ற ஒரு குறளை பின்பற்றி நான் வாழுகிறேன் என்று ஏன் இதனை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனக்கென்று ஒரு கொள்கையை வடித்து கொண்டு அந்த கொள்கையில் இரவு பகல் பாராமல் என்றும் அதை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் உறுதியோடு இருக்க வேண்டும். அதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளை கொண்டு நீங்கள் வாழ்க வெல்க. செல்லும் இடங்களெல்லாம் வருங்காலத்திலே நீங்கள் படைக்கிற ஒவ்வொன்றும் ஊரும் உலகமும் போற்றக்கூடிய வகையில் வாழ்க வெல்க வளர்க என்று கூறி, இந்த அருமையான கல்லூரி தொடர்ந்து பல பட்டங்களை சிறப்புகளை பெற்று உலகத்திற்கு ஒரு முன்மாதிரியான கல்லூரியாக திகழ வேண்டும் என்ற துவாவை பிரார்த்தனையை உங்களோடு நானும் செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.